Welcome to Reka vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய ஆஃப்டர்நூன்லேருந்து ஈவினிங் என்னோடய ரொட்டீன் ஒர்க் எப்படிலாம் போச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் நாள் வந்து நம்ம வீட்டில் சிக்கன் மட்டன் அப்படிலாம் செஞ்சுருந்தோன்னு சொல்லியிருந்தேன்ல. மறுநாள் வந்து அம்மா வந்து ரசமே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பாவுமே ரசமே வச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதுனால ரசம் வச்சு ஊர்லேருந்து கொண்டு வந்து எக்ஸ்ட்ரா இருந்த வாழைக்காய்லாம் வந்து பொரியல் பண்ணி அப்படியே அன்றைக்கி மேனேஜ் பண்ணி அப்படியே ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அக்காவுக்கு கொரியர் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால வந்து முறுக்குலாம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முறுக்கு செய்கிறதுக்காக அம்மாவும் நானும் ரெடி ஆகிட்டோம். மாவு வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ அளவு வந்து மாவு அரைச்சி எடுத்திருந்தோம். அதனால் 2 தேங்காய் வந்து திருவி நல்லா பால் பிழிஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இன்றைக்கி நம்ம தேங்காய் பாலில் செய்கிற ஒரு முறுக்கு எப்படி செய்கிறதுங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நல்லா பாலில் வந்து நம்ம மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு ஓமமும் எடுத்து நல்லா தூசி தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். மாவை வந்து 2 பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டோம். ஏன்னா கொஞ்சம் அதிகமான அளவு அப்படிங்கிறதுனால ஒரே இதில் வந்து பிசைய முடியாது அப்படிங்கிறதுனால 2 பார்ட்டாக வந்து பெசரி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து வாசத்துக்கு நம்ம வந்து ஓமம் வந்து சேர்த்துக்கிட்டோம். அந்த ஓமம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் ஓமமும் சேர்த்து நல்லா மாவை பெசரி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து மாவில் நெய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டில் உள்ள நெய்யே வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பார்ட்டுக்குமே வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுள்ள நெய் வந்து நான் வந்து போட்டுக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா டால்டா அந்த மாதிரி எதுவும் நான் சேர்க்கல. டைரெக்டாக நம்ம வந்து நெய்யே போட்டு நல்லா மாவில் மிக்ஸ் ஆகுற மாதிரி அம்மா நல்லா பெசரி எடுத்துக்கிட்டாங்க. இவ்வளோ அளவுள்ள மாவுலாம் நமக்கு வந்து பிசைய வராது அப்படிங்கிறதுனால அம்மாவே வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பாலில் நல்லா உப்பு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அந்த மாவில் வந்து தேங்காய் பால் விட்டு ஃபஸ்ட்டு நல்லா பெசரி எடுத்துக்கணும். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம பச்சை தண்ணி விட்டு மாவு வந்து நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா பெசரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து தேங்காய் பால் விட்டு முறுக்கு மாவு பிசைஞ்சு செய்கிறப்ப அந்த முறுக்கு வந்து ரொம்பவே வாசமாக சூப்பராக இருக்கும். 2 பால்லாம் எடுக்கல, வேறு ஒரே பால் தான், நல்லா திக்கான பாலாக வந்து எடுத்துக்கிட்டோம். இதே மாதிரி 2 பார்ட்டாக வந்து மாவு தேங்காய் பால் விட்டு நல்லா பெசரி அதுக்கப்புறம் வந்து எல்லாம் ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகி ஒரு பாத்திரத்தில் ரெடி பண்ணி வச்சாச்சு. கிச்சன்லேயே வந்து நின்றுக்கிட்டே அம்மாவால் முறுக்கு செய்ய முடியாது சொல்லியிருந்தேன்ல. அம்மாவுக்கு வந்து ஆர்த்ரைட்டிஸ் வந்து கொஞ்சம் நீ பெயின் அப்படி இருக்கிறதுனால உட்காந்துக்கிட்டே அம்மா வந்து வேலை பார்க்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேஸ் ஸ்டவ்வு சிலிண்ட்ரு எல்லாமே வந்து ஹாலில் வந்து நான் செட் பண்ணி வச்சுட்டேன். உட்காந்துட்டே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால இந்த பிளானில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதெல்லாம் வந்து மாவு பிசைஞ்சு இதெல்லாம் ஸ்டவ்லாம் ரெடி பண்ணி முடிக்கவே பார்த்திங்கன்னா ஒரு 3:45 ஆகிடுச்சு. சரி பொறுமையாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து அவசரப்பட வேண்டாம், என்ன வேலை செய்யும்போது பொறுமையாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டம் இல்லாமல் செய்வோம், நேரம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. பொறுமையாக அதுக்கப்புறம் வந்து வானல் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் தான் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன்.
சமையலுக்கு வந்து நம்ம வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி எண்ணெய் பலகாரம் இதெல்லாம் செய்கிறப்ப கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணிக்குவோம். ஒரு 1.5 லிட்டர் அளவு வந்து எண்ணெய் வந்து நாங்கள் விட்டுக்கிட்டோம். சீக்கிரமாக நம்ம வந்து நிறைய முறுக்கு பிழிஞ்சு சீக்கிரமாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1.5 லிட்டர் அளவுள்ள எண்ணெயை வந்து அதில் நல்லா சூடாக்கிக்கிட்டேன். இந்த மாவு அரைக்கிறதுக்குன்னு பார்த்திங்கன்னா 4-5 மில்லுக்கு ரைஸ் மில்லுக்கு போனோம். அந்த மாவு மில்லுக்கு எல்லாமே க்ளோஸில் தான் இருந்துச்சு. கடைசியாக ஒரு மில்லை கண்டுபிடிச்சி அரைச்சிட்டு வந்தோம். அது என்னவோ தெரியலை, மாவை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டாங்க. ரொம்பவும் நைஸாக இல்லாமல் கொர கொரப்பானது மாதிரி இருந்துச்சு. பிசைஞ்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ரொம்பவே ஃபீல் ஆனிச்சு, ஐயோ இன்னும் கொஞ்சம் ஒரு பிடி பிடிச்சிட்டு வந்திருக்கலாமோ அப்படிங்கிறது மாதிரி. ஏன்னா வந்து முறுக்கு வந்து பிழிஞ்சு எண்ணெயில் போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. எங்களுக்கு வேறு ரொம்ப பயமாக போச்சு, ரொம்ப பிரிஞ்சு வந்ததுன்னா உடஞ்சி முறுக்கு மாதிரியே இருக்காது அப்படிங்கிறதுனால மறுபடியும் அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நெய் விட்டு நல்லா பத பதன்னு பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அம்மா முறுக்கு செஞ்சாங்க. நல்லாவே நீட்டாக சூப்பராக வந்துருச்சு. ஃபஸ்ட்டு அம்மா வந்து எல்லாம் பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து அதுக்கிடையில சின்ன சின்ன வேலைகள்லாம் இருந்துச்சு. இந்த மாவு பிசைஞ்சது, தேங்காய் பால் பிழிஞ்ச பாத்திரம் இதெல்லாம் வந்து ஒரு இதாக கழுவி போட்டு வந்துடலாம், சன்வி வந்து அதுக்கப்புறம் வந்துடுவாங்க, அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரங்கள்லாம் நான் கழுவி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் நான் வந்து அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தேன். நம்ம வந்து இவ்வளோ அளவு எண்ணெய் பலகாரம் இதெல்லாம் வந்து செஞ்சு நமக்கு வந்து பழக்கம் இல்லை. அம்மா இருந்ததுனால அவங்க பண்ணினதுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு குறைவான அளவு இதுனா வந்து நான் வந்து செஞ்சிருவேன். அதிகமான அளவுனா நமக்கு வந்து எண்ணெய்க்குள்ளே வேலை செய்கிறதெல்லாம் அவ்வளோ வந்து இன்னும் ட்ரெயினப் ஆகலை. முறுக்கு வந்து ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து அதான் சொன்னது மாதிரி கொஞ்சம் பிரிஞ்சு வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் போட்டு பெசரி எடுக்கவும் ரொம்பவே சூப்பராக நல்லா பர்ஃபெக்டான முறுக்காக வந்துருச்சு. அப்படியே சன்வி வந்து ஸ்கூல் விட்டு வர்ற டைமுமே வந்துருச்சு பாப்பாவுக்கு. அதுக்கப்புறம் வந்து சுடுதண்ணியும் போட்டுட்டு அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மத்தியானம் வச்ச சாப்பாடு ரசம் தான் இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா வந்து ஆம்லேட் மட்டும் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமும் வந்துமே அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா வந்து சரி நீ போய் பாப்பா அழைச்சிட்டு வா, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சன்வியும் ஸ்கூல் விட்டு வர்ற டைம் வந்ததுனால நானும் கீழே வந்துட்டேன். எப்போதுமே ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடியே வந்துடுவேன். ஏன்னா பஸ் வந்து கொஞ்சம் 5 நிமிஷம் முன்ன பின்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா அதுவும் ஏமாந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முன்னாடியே வந்துட்டேன். நம்ம அப்பார்ட்மெண்ட்லேயே பார்த்திங்கன்னா 4-5 குழந்தைங்க வந்து அந்த ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. ஸோ வந்து நம்ம லேட்டானாலுமே அவங்க வந்து அழைச்சிட்டு வந்துடுவாங்க. இருந்தாலும் நம்ம போனால் குழந்தைக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எப்போதுமே நான் வந்து கீழே ஒரு 5 நிமிஷம் முன்னாடியே நாங்கள் வந்து போயிடுவோம். சன்வி ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் விளையாண்டுட்டு மேலே வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சன்வி வந்து முறுக்குன்னா வந்து அம்மாச்சி செஞ்ச முறுக்குன்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களோட எப்படி இருக்குது ஆர்வம் அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து பின்னாடியே வீடியோ எடுத்துகிட்டே போயிட்டுருந்தேன். சன்விக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டோரை வந்து மெதுவாக ஓப்பன் பண்ணினேன். சன்விக்கு இதெல்லாம் பார்த்த உடனே ரொம்பவே குஷியாயிட்டாங்க. எப்போதுமே அம்மாச்சி வந்து முறுக்கு வந்து ஊர்லேருந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதை வந்து சாப்பிட்றதுல அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இப்போ வந்து செய்கிறத பார்த்து அதை எடுத்து சாப்பிட்டோன்னே அவங்களுக்கு ரொம்பவே குஷி. ஆர்வத்தில் அடுப்புக்கு வச்சுருந்த முறுக்கு எடுத்து சாப்பிட்டாங்க. ரொம்ப குஷியாக ஜாலியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாப்பா வந்து அப்பா கூட கொஞ்சம் நேரம் விளையாட விட்டு யூனிஃபார்ம் எதுவுமே கழட்டலை, சரி கொஞ்சம் லேட்டாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அம்மாவும் நானும் இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு 5:30 ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள். Thank you.